வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காந்தரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கோழி இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்திகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு விவகாரம் வெளியானது அரசாங்கத்தின் இறுதி தீர்மானம். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான புதிய தகவல். ரணில் வெற்றி பெற மாட்டார், நாட்டிலிருந்து வெளியேறப் போகும் 80 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பெருந்தொகை கடனை திருப்பி செலுத்திய இலங்கை மத்திய வங்கி. இரட்டிப்பாக்கப்படும் விவசாயிகளின் வருமானம், ஜனாதிபதி வேட்பாளர் உறுதி. தங்க விலையில் திடீர் வீழ்ச்சி, நகை வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் கோழி இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தி தன்னிறைவு நிலையை எட்டியுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், தற்போது நாட்டின் தினசரி முட்டை உற்பத்தி 7 தொடக்கம் 8 மில்லியனாக அதிகரித்துள்ளது. மேலும் முட்டையின் தினசரி நுகர்வு அதே அளவு வளர்ந்துள்ளது. நாளாந்தம் நாட்டிற்கு தேவையான முழு அளவிலான முட்டைகளை உற்பத்தி செய்ய முடிந்துள்ள நிலையில் இன்றைய நிலவரப்படி முட்டை விலை 38 தொடக்கம் 42 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது. மேலும் கோழி இறைச்சி உற்பத்தி அதிகரித்து தற்போது கோழி இறைச்சியை அதிகமாக உற்பத்தி செய்யும் அளவிற்கு நாடு வளர்ந்துள்ளது. கோழி இறைச்சியின் தினசரி தேவை சுமார் 500 மெட்ரிக் டன் என்றாலும் கோழி இறைச்சியின் தினசரி உற்பத்தி 600 மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளது என்றார். 2025ஆம் ஆண்டுக்கான அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கு 2 தடவைகள் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மற்றும் ஷெகான் சேமசிங்க ஆகியோர் தெரிவித்துள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஆவணம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அது நிறைவேறியவுடன் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரச ஊழியர்களின் சம்பளம் நிச்சயம் உயரும் என்றும் கூறுகின்றனர். 2024ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் தேதி அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய பல வருடங்களாக நிலவும் சம்பள முரண்பாடுகளை ஆராய ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டதாகவும் அதன்படி 25,000 ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவு மற்றும் 24% அடிப்படை சம்பள அதிகரிப்பு என்பனவற்றை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அந்த குழுவின் இடைக்கால அறிக்கை மீண்டும் 2024 ஆகஸ்ட் 12 அன்று அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டது என்றும் கூறியுள்ளார். மேலும் செப்டம்பர் 4ஆம் திகதி மேற்படி ஆணைக்குழுவின் முழுமையான அறிக்கைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியதாகவும் அதற்கமைவாக 8 விடயங்கள் தொடர்பான கொள்கை உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சம்பள அதிகரிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒரு வருடத்திற்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் வரவு செலவு திட்ட ஆவணத்தின் அங்கீகாரத்தின் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குழு சமர்ப்பித்த பரிந்துரைகள் ஜனவரி முதல் அரச ஊழியர்களுக்கு கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் செகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் முக்கிய கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அதாவது பரீட்சை என்று ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்துதல், பேரணிகள் போன்றவற்றை நடத்துவதை தவிர்க்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர கோரிக்கை விடுத்துள்ளார். 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் நடைபெறவுள்ளது. பரீட்சையானது 2849 பரீட்சை நிலையங்களில் காலை 9:30 முதல் பிற்பகல் 12:15 வரை இடம்பெறவுள்ளது. மேலும் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்ட அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள் அல்லது பயிற்சி பட்டறைகள் அனைத்தும் இன்று நள்ளிரவுடன் நிறுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பரீட்சை வினாப்பத்திரத்தில் உள்ள வினாக்களை அல்லது அதற்கு சமமான வினாக்களை வழங்குவதாகவோ சுவரொட்டிகள், பதாகைகள், கையேடுகள் மூலம் வெளியிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவற்றை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்வதற்கும் பகிர்வதற்கும் முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்கு எண்ணும் நடவடிக்கைகளுக்கு கிழக்கு மாகாணத்தில் 2 பாடசாலைகள் மூடப்படவுள்ளதாக மாகாண கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள விபுலானந்தா மகா வித்தியாலயமும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள இந்து வித்தியாலயமும் வாக்கு எண்ணும் நிலையங்களாக பயன்படுத்தப்பட உள்ள நிலையில் குறித்த பாடசாலைகளுக்கு இன்று முதல் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இந்த தகவலை மாகாண கல்வி செயலாளர் HEMG Dissanayake தெரிவித்துள்ளார். அத்தோடு கிழக்கு மாகாணத்தில் வாக்கு எண்ணும் மையங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள 2 பாடசாலைகளும் எதிர்வரும் 24ஆம் தேதி திறக்கப்படும். எனினும் வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் ஏனைய பாடசாலைகளை எதிர்வரும் 20ஆம் தேதி மூட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அவை 23ஆம் தேதி மீண்டும் திறக்கப்படும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவை ஊக்குவிக்கும் நடவடிக்கையின் காரணமாக பொதுஜன பெரமுனவின் 80 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டை விட்டு வெளியேற விமான பயணச்சீட்டுகளை பதிவு செய்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் விக்ரமசிங்க வெற்றி பெற மாட்டார் என்பதை அறிந்ததன் காரணமாகவே இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர் என முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகவே ரணில் விக்ரமசிங்க பொதுவில் அனுரகுமார திசாநாயக்கவை ஊக்குவிப்பதாக தெரிகிறது என்றும் முஜிபுர் ரஹ்மான் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் இலங்கை மத்திய வங்கி 450 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்திய ரிசர்வ் வங்கிக்கு கடன் செலுத்தியுள்ளது. மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ தரவு அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாத நிலவரப்படி இந்திய ரிசர்வ் வங்கிக்கு மத்திய வங்கி 2001.43 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலுத்த வேண்டியிருந்தது. கடந்த ஆண்டு மூன்றாவது காலாண்டில் தரவுகள் முதலில் வெளியிடப்பட்ட போது இந்திய ரிசர்வ் வங்கிக்கு செலுத்த வேண்டிய தொகை 2601.43 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அதன் பின்னர் சுமார் 600 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்திய ரிசர்வ் வங்கிக்கு செலுத்தப்பட்டிருப்பதை இது காட்டுகிறது. இதற்கமைய இந்திய ரிசர்வ் வங்கியும் இலங்கைக்கு அந்நிய செலாவணி வசதியை நீடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2 பருவங்களுக்குள் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்தி விவசாய தொழில் முனைவோரை உருவாக்கும் நடைமுறை வேலை திட்டம் தனது மூலோபாய திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர குறிப்பிட்டுள்ளார். கந்தளாய் பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். திலித் கமட்ட தொகுதி கூட்டத்தின் மற்றொரு பொதுக்கூட்டம் கந்தளாயில் ஜனாதிபதி வேட்பாளரான தொழிலதிபர் திலித் ஜெயவீர தலைமையில் நடைபெற்றது. அதன்போது திலித் ஜெயவீர, இந்த நாட்டு மக்களின் விவசாய வாழ்க்கையை எப்படி மாற்றுவது என்பதை நாங்கள் காட்டியுள்ளோம். பாரம்பரிய விவசாயிக்கு பதிலாக விவசாய தொழில் முனைவோரை எப்படி உருவாக்குவது என்பதை நாங்கள் தெளிவாக காட்டியுள்ளோம். 2 பருவங்களுக்குள் உங்கள் வருமானம் இரட்டிப்பாகும் என்பதை என்னால் பொறுப்புடன் சொல்ல முடியும். அது எப்படி என்பது எங்கள் மூலோபாய திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அதிகரித்த தங்க விலையானது சடுதியாக குறைவடைந்துள்ளது. அதன்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,47,490 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 26,370 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,10,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,180 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,93,400 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கோழி இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்திகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு விவகாரம் வெளியானது அரசாங்கத்தின் இறுதி தீர்மானம். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான புதிய தகவல். ரணில் வெற்றி பெற மாட்டார், நாட்டிலிருந்து வெளியேறப் போகும் 80 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பெருந்தொகை கடனை திருப்பி செலுத்திய இலங்கை மத்திய வங்கி. இரட்டிப்பாக்கப்படும் விவசாயிகளின் வருமானம், ஜனாதிபதி வேட்பாளர் உறுதி. தங்க விலையில் திடீர் வீழ்ச்சி, நகை வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.